CSK ஃபேன்ஸ்னால லைஃப்லயே மறக்க முடியாத ஆறு சம்பவம் தான் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் அந்த லாஸ்ட் ரெண்டு சம்பவம் இருக்கே, இப்போ நினைச்சாலும் வயிறு பத்திட்டு எரியுது. ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தில் தலை தோனியோட அந்த பஞ்சிங் செலிப்ரேஷன் தான். அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி இது வரைக்கும் அந்த அளவுக்கு அக்ரெசிவ் தோனியை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல. பஞ்சாப் அகைன்ஸ்டா அந்த மேட்சை வின் பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷன். அந்த மேட்சை வின் பண்ணால் மட்டும்தான் பிளே ஆஃப்ஸே போக முடியும். பேய் பிடிச்ச மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருப்பார் எம்எஸ் தோனி. இருபத்தொம்போது பால்ல ஐம்பத்தி நாலு ரன். இர்ஃபான் பதான் ஓவரில் சிக்ஸ் அடிச்சு கேமை வின் பண்ணிட்டு கன்னத்தில் ஒரு பஞ்ச் பண்ணுவார் பாருங்க. சினிமால கூட அப்படி ஒரு சீனை எடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு அக்ரஸிவ் வெறித்தனமான செலிப்ரேஷன் எம்எஸ் கிட்ட இருந்து. சிஎஸ்கேவோட சாம்ராஜ்யத்தை அங்கதான் தொடங்கி வச்சாரு நம்ம தலை தோனி. செகண்ட் அப்படியே நம்ம சின்ன தலை ரெண்டாயிரத்தி பதினாலில் பஞ்சாப் அகைன்ஸ்டா ஒரு வெறியாட்டம் ஆடி இருப்பாரு. வெறும் இருபத்தஞ்சு பால்ல எண்பத்தி ஏழு ரன்னு. இதுவரை அப்படி ஒரு நாக்கை எவனாலையும் ஆட முடியல. அப்போல்லாம் ஒரு டீம் இரநூறு அடிச்சாலே பெரிய விஷயம். அப்பவே சேசிங்ல பவர் பிளேலேயே நூறு ரன் அடிச்சு ஆப்போனன்ட்ஸ் டீமை கதற விட்டாரு சின்ன தலை. அன்னைக்கு மட்டும் தலைவன் ரன் அவுட் ஆகாம இருந்திருந்தா fastest ever T twenty I century அடிச்சிருப்பாரு நம்ம சின்ன தலை. இப்போ கூட அந்த இன்னிங்ஸை மறக்க முடியல, கண்ணுலே இருக்கு. தேர்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Albie Morkel right hand quick பவுலரோட bowling கரியரையே முடிச்சு விட்டு இருப்பாரு பத்தொன்பதாவது ஓவரில். இனி மேட்சை வின் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்ற நிலைமையில பத்தொன்பதாவது ஓவரில் இருபத்தெட்டு ரன் அடிச்சு கேமையே தலைகீழ மாத்தி விட்டு இருப்பாரு. ஆல்பி மார்க்கல்னாலே நம்மளோட மைண்டுக்கு வர்றது அந்த பத்தொன்பதாவது ஓவரில் இருபத்தெட்டு ரன்னு தான். இதுவரை என்ன தைரியத்தில் பத்தொன்பதாவது ஓவர் போட்டிருப்பாரு தெரிஞ்சா சொல்லுங்களேன். Fourth most favourite twenty twenty three final. சுத்தமாக நம்பிக்கை போயிடுச்சு. ஜடேஜா மேலேயும் அந்த அளவுக்கு நம்பிக்கையும் இல்லை. குஜராத் டைட்டன் செலிப்ரேட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் பலரும் அழுதுட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் கேமே முடிஞ்சு போச்சுன்னு. எப்பவுமே ஸ்டேபிளாக இருக்கிற எம்எஸ் தோனியே கண்ணை மூடிட்டு கீழே குனிஞ்சிட்டாரு. அந்த அளவுக்கு ஹை ப்ரெஷர். என்னையாடா நீங்கள் நம்மளன்னு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து கேமை வின் பண்ணியிருப்பாரு ஜடு. பவுண்டரி அடித்து வின் பண்ண கையோட நேராக எம்எஸ் தோனி கிட்ட ஓடி போய் உனக்காக தான் வின் பண்ணனு சொல்லாமல் சொன்னார். எம்எஸ் தோனி அந்த மூமெண்ட்ல ஜடேஜாவை தூக்கி சுற்றினதெல்லாம் வேற மாதிரி. சுத்தமாக முடிஞ்சே போச்சுன்ற நிலைமையிலிருந்து ஜடு நம்மளை காப்பாற்றி கொடுத்து ஃபிஃப்த்து டைட்டில் வின் பண்ண வச்சாரு பாருங்க. அந்த மூமெண்ட் எல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாது. ஜடு நீலாம் நல்லா இருப்படா போடா. அஞ்சாவது சம்பவம், ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸை பார்த்தவங்க இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப முக்கியமான மேட்ச்சு, பதினேழாவது ஓவர், இன்னும் நாற்பது ரன் அடிச்சே ஆகணும். யாராவது வந்து பொல பொலன்னு பொழந்தா மட்டும்தான் இந்த கேமை வின் பண்ண முடியும்னு ஃபேன்ஸ் எல்லாம் வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூலாக வந்தார் தலைவன் கேதார் ஜாதவ். வந்து ஒரு ஃபீல்டர் விடாம எல்லாரையும் கவுண்ட் பண்ணிட்டு சரி கேப்பை பார்த்து பொல பொலன்னு பொழக்க போறான்னு பார்த்தா ரொம்ப கூலாக ஒரு ஸ்ட்ரோக்கை போட்டாரு பாருங்க. அந்த டைம்ல லைஃப்லயே மறக்க மாட்டேன் அந்த ஸ்ட்ரோக்கை. டெஸ்ட் கிரிக்கெட்ல கூட இதுவரை அப்படி ஒரு ஸ்ட்ரோக்கை யாரும் போட்டதே கிடையாது. அப்படி ஒரு ஸ்ட்ரோக் அது. எப்பா நீ பண்ணதெல்லாம் போதும், போயிட்டு வாடா சாமின்னு அடுத்த சீசனே அமுச்சு விட்டாங்க. ஆறாவது சம்பவம், இது கேதார் ஜாதவ் பண்ணதெல்லாம் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மும்பை இந்தியன்ஸ்க்கு அகைன்ஸ்டா ஷெயின் வாட்சன் எங்கேயே இருந்த கேமை உயிரை கொடுத்து திரும்ப கொண்டு வந்திருப்பாரு. ஹர்பஜன் சிங்க்கு முன்னாடி இவன் ஒரு பேட்ஸ்மேன்னு ஒரு பால்ல ரெண்டு ரன் அடிக்க அனுப்பிவிட்டா ரெண்டு ரன் அடிச்சு வின் பண்ணலாம் கூட எப்படியாவது ஒரு சிங்கிள்ஸை வச்சு மேட்சை டிரா பண்ணிடுவான்னு பார்த்தா உலகத்துக்கே தெரியும் மலிங்கா காலை பார்த்து தான் போட போறாருன்னு. பப்பரப்பேன்னு காலை காமிச்சு எல்பிடபிள்யூ ஆனா பாருங்க, கப்பே போச்சு அந்த மயிராண்டியால. ஷர்துல் தாக்கூர் பண்ண அந்த சம்பவத்தை இப்போ நினைச்சாலும் பத்திட்டு வருது. எவன்டா ஹர்பஜன் சிங்க்கு முன்னாடி இவன் ஒரு பேட்ஸ்மேன் அனுப்புனது. இதுல உங்களுக்கு பிடிச்ச சம்பவம் எதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்ட் டூ வேணும்னாலும் பார்ட் டூன்னு ஒரு கமெண்டை போட்டு விடுங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் தான் பண்றது, பார்த்து பண்ணுங்க ஜி.